இன்றைய வேத பகுதி சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரம் கர்த்தாவே யார் உம்டைய கூடாரத்தில் தங்குவான் யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே அவன் தன் நாவினால் உறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன் கத்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான் இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை ஆமேன்